இன்றைக்கி ammavin thendral சமையல் பார்த்தீங்கன்னா மிளகு வறுவல், வெண்டைக்காய் மிளகு வறுவல், அதோட vendhya more kulambu, அப்புறம் சப்பாத்தி குருமா. இதுதாங்க இன்றைக்கி ammavin thendral சமையலை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெண்டைக்காவை நீட்டாக நறுக்கி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த பிசுபிசுப்பு தன்மை நீங்கள் நல்லா கழுவிட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த பிசுபிசுப்பு தன்மை போகும். இப்போது இந்த பக்கம் வெண்டைக்காய் வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம more குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். வெண்டைக்காயில் இப்போ எண்ணெய் எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. இப்படியே வெறும் கடாயிலேயே நம்ம வறுத்துட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த பிசுபிசுப்பு தன்மையும் போயிடும். இப்போ பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இன்னும் 2 நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் எண்ணெய் விட்டுடலாம். இந்த பக்கம் more குழம்புக்கு கடாய் காய வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு. இது நீங்கள் வெந்தயம் நீங்கள் அரைச்சி போடலாம். அரைச்சி போடும்போது வெந்தயத்தோட இது வந்து அளவு வந்து கம்மியாகும். நம்ம கொஞ்சமாக சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தான் நம்ம அரைச்சிடுவோம். அதுக்கு தாளிக்கிறதுக்கும் போது நல்லா ஊற வச்ச இந்த பாருங்க, ஊற வச்ச இந்த வெந்தயத்தை முளை கட்டியும் நீங்கள் வச்சுக்கலாம். ஊற வச்ச வெந்தயத்தை போட்டு நம்ம வதக்கி கொடுத்துடணும். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி விட்டால் லைட்டாக வந்து கசப்பு இருக்கும். வெங்காயத்தோட இந்த வெந்தயமும் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை. ரொம்ப சிம்பிள் இந்த more குழம்பு. நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போ இதோட வத்த மிளகாவும் சேர்த்துருக்கேன். வத்த மிளகா, கருவேப்பிலை. இப்போ பார்த்தீங்கன்னா பிழிஞ்சு எடுத்த தக்காளி. இப்போ பாருங்கள், more குழம்புல மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் சேர்த்துருக்கேன். அது நல்லா கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, தேங்காய், இஞ்சி, புளி, உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மோரை சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டேன் அதில். இப்போ பார்த்தீங்கன்னா more குழம்பு ரெடியாக எடுத்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் மோரை வந்து நான் சிலுப்பி வச்சுருக்கேன், இதை ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு நம்ம கொதிக்க விட வேண்டாம். அவ்வளோதான், உங்களுக்கு more kulambu ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம், குருமா ரெடி பண்ணிக்கலாம். அதாவது உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்த ஒரு அருமையான கிரேவி. இப்போ பார்த்திங்கன்னா கிரேவிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, வெங்காயம், தக்காளி, புதினா எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து அரை பத்தை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சிஸில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதோட 2 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி. நம்ம எதுவும் கரம் மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல. தாளிக்கும் போது மட்டும் பட்டை லவங்கம் சேர்க்க போகிறோம். இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், அதுக்கு மிளகு சீரகம் தட்டியிருக்கேன். more குழம்புக்கு இது சூப்பராக இருக்கும். சால்ட்டு போடலை, இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது வதங்கட்டுங்க. நல்லா தோட்டத்து வெண்டைக்காய் வதங்கட்டும். அடுப்பில் நான் அதை அரைச்சி எடுத்துறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறம் மாறாமல் அருமையாக வெண்டைக்காய் வதங்கியாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குருமாவுக்கு பட்டை லவங்கம் சோம்பு தான் தாளிச்சிருக்கேன். அப்புறம் தக்காளி வெங்காயம் வதக்கிட்டேன். இதோட வேக வச்ச காய்கறி சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு, பட்டாணி. வேக வச்சதால் ரொம்ப நேரம் நம்ம வதக்க வேண்டாம். இப்போ அதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொதிக்கணும் இல்லையா, நம்ம வதக்கலை, கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ கிரேவி ஓரளவு கொதிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா எல்லாத்துலேயும் பரவி வரட்டும், ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான், சூப்பராக கிரேவி தயாராகிடுச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா more kulambu, சுட சுட சாதம், அப்புறம் பட்டாணி உருளைக்கிழங்கு போட்ட ஒரு கிரேவி, அப்புறம் கொத்தமல்லி துவையல், இந்த பக்கம் வெண்டைக்காய் பெப்பர் வறுவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.